போட்டுக்க நான் பண்ணிக்கோங்கன்னொடனே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. என்னங்க இவ்வளோ வேகமாக போகுது? பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி ஆளை காணோம். யோ இல்லையா அப்படி பின்னாடி சைடில் பார்த்தா சைட்லேயும் ஆளை காணோம், நான் மட்டும் தான் இருக்கேன். பின்னாடி ராமரை பார்த்தா இங்கே பார்க்காதீங்க அங்கே பார்த்து ஓட்டுங்க அப்படிங்கிறப்ப ஓ சரி ஓகே. என்னன்னா அந்த ரேக்லால வந்து என்ன ஒரு மாடு இன்னொரு மாடு ஒன்று வேகமாக ஓடும், ஒன்று அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஓடும். இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது இந்த படத்துக்காக. சரி அதை என்னன்னா அப்படி இடது பக்கம் திருப்பினா லெஃப்ட் போயிடும், வலது பக்கம் திருப்பினா ரைட்டு போயிடும். ரெண்டையும் பிடிச்சி இழுத்தோம்னா தான் நிற்கும். சரி ஷார்ட் முடிஞ்சப்பறம் நி பிடிச்சி இழுத்தா பிரேக்கை போட்டால் நிற்க மாட்டேங்குது, அது பிச்சுக்கிட்டு போகுது. சரி போகிற வரைக்கும் போவோம் அப்படின்னு நிற்கணுன்னு பார்த்தா இடையில கம்மாக்குள்ளே இறங்கிச்சு. ரேஸ் நேராக போயிட்டு இருக்கு, இவங்க லெஃப்ட்டு போயிடுச்சு. ஐயோ பார்த்தா உள்ளே ஃபுல்லாக கருவேல மரம், உள்ளே போட்டால் கிழிச்சிரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கும் போது வேறு வழி இல்லை, சின்ன ஒரு பயம் வேறு. ஏன்னா குதிச்சாகணும். குதிச்சு ரொட்டேட் ஆகி வந்து கீழே நின்றுட்டு இப்படி திரும்பி பார்த்தேன், என்னை கொண்டு வந்து எங்கே கோத்துக்கிட்டு இருக்க பார்த்தியா ராமச்சந்திரா அப்படிங்கிற மாதிரி. ஆ சூப்பர் சுரேஷ் ஷாட்டு கிடச்சதா அப்படின்னா சுரேஷ் அந்த பக்கம்ட்டு ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு, ஒன் மோர் போகலாம். டேய் ஏன் அப்படி பண்ணுற சுரேஷ் அப்படின்னா, அது மாதிரி இது எதுக்கு சொல்ல வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், டேரக்டர் டைரக்ஷனுக்குள்ளே போயிட்டா அப்படின்னா காது கேட்காது, அவ்வளோ ஆர்வமாக இருப்பாப்புல. இதே மாதிரி தான் பல வேலை. இந்த ஒரு கெடா முட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டை அதே மாதிரி பழகி வச்சுருந்தா அது அப்படி நீங்கள் ஷார்ட்டில் கூட இருக்கும். அது முட்டின உடனே நான் கீழே விழுந்துடுவேன். நேராக என் தலைக்கு நேராக வந்தது, டக்குன்னு எழுந்திரிச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன். அது முடிஞ்ச உடனே மற்ற டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, அது அந்த கலை மேலே இருக்க இதில் சொல்கிறேன், பார்த்து பத்திரமா இருந்தீங்களா அப்படிம்பாங்க. இவர் சூப்பராக எழுந்திரிச்சிங்க அப்படிங்கிறப்ப நான் வந்து கஷ்டப்பட்டு சமாளிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் இவர் சூப்பர் சூப்பர் இதுதாங்க இதுதாங்க வேணும், அப்படியே அசலா சேங்க மாதிரி மாறிட்டீங்க அப்படின்னு. அப்படிங்கும்போது அந்த டைரக்ஷன் மேலே இருக்க ஒரு தாகம். இந்த படத்தில் எல்லாமே ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா, நான் வழக்கமாக சொல்லுவேன் என்னோட கோ டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், டைரக்டர்ஸ்கிட்ட ஒரு நல்ல நோக்கத்துக்காக நான் நீங்கள் படம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நல்ல விஷயங்கள் சேரும். இன்றைக்கி நம்ம ரவீனா ஆகட்டும், சக்தி சார் ஆகட்டும், கேமராமேன், மிக முக்கியமாக நான் இந்த படத்தோட முதல் ஹீரோவாக சொல்கிறது ராஜா சார் தான். அவர் இல்லாமல் இந்த படமே கிடையாது. ஸோ ஏன்னா மியூசிக் வந்து எனக்கு நான் ராஜா சார் பார்த்து வளர்ந்த பையன். ஸோ அவரோட மியூசிக் ரொம்ப இதாக இருந்தது. ஸோ ஒரு நல்ல மனிதருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்குன்னு சொல்கிறேன், எல்லாம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, உங்கள் நோக்கம் நல்லதாக இருந்தால் நல்ல டீம் சேரும். அப்படி தான் எங்களுக்கு டூ லிட்டில் நடந்துச்சு. இப்போ வட்டார வழக்கு நடந்திருக்கு. இப்போ கந்தசாமி ராமச்சந்திரன் பேசுவார். இது வந்து எங்கள் அப்பா இந்த வி கே ராமசாமி, நாஞ்சில் மனோகரன் அவங்க மாதிரிலாம் பேட்டி எடுத்து இதயம் பேசுகிறது, தராசு, நக்கீரன்லாம் வரும். அதை அந்த பத்திரிகையை வாங்கி அந்த பேரை பார்க்குறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் சென்னையில் வேலை பார்ப்பாரு, நான் சொந்த ஊர் தென்காசியில் இருப்பேன். ஒரு தமிழ் கவிஞர் மகன், ஒரு பத்திரிகையாளர். அப்போ இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது, பெரிய சவாலான வேலை. அங்கேருந்து ஒருத்தர் ஹீரோவாக இருக்கேங்கிறது வந்து எனக்கு பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எல்லாருமே வந்து இன்றைக்கு நான் சினிமாவை நான் எப்படி பார்ப்பேன்னா வெறும் வசூலாக பார்க்க மாட்டேன், நம்பர்ஸ் கிடையாது. இந்த படம் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நூறு வருஷம் கழிச்சு நிற்குமா, அந்த படத்தில் நம்ம இருப்போமா அப்படிங்கிறது தான் என்னுடைய முயற்சி. அதை எனக்கு கற்றுக் கொடுத்தது வந்து எங்கள் திரைப்படக் கல்லூரி மற்றும் செழியன் சார். இன்றைக்கி நான் இப்போ பேசுகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து ஒரு நடிகனாக செழியன் சார் தான். அவருக்கு நான் இந்த நேரத்தில் என்னோடய மனப்பூர்வமான நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த கதை வந்து நான் ஒரு பர்மாவுக்கு லொக்கேஷன் பார்க்க போயிருக்கும்போது தான் இவர் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சார். அங்கே பீலிக்கான்னு ஒரு இடம் இருக்குது, தமிழர்கள் வாழ்கிற இடம். அங்கே தான் அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்குது. இவர் இங்கே பூஜை போடுறாரு, இங்கே குலதெய்வ கோயிலில். நான் அங்கே அங்காள பரமேஸ்வரிக்கு அங்கே பூஜை போடுறேன். ரொம்ப மனதுக்கு நெருக்கமான கதையாக இருந்துச்சு. சொன்னார், இது ஒரு ஹீரோ பேர் சொல்லி சொன்னார், இந்த கதை இந்த இவர் தான் நினச்சி எழுதுனேன் அப்படின்னாரு. இது தாங்குவாங்க, இந்த பாடி தாங்குமா இந்த ஃபைட்டுக்கு, இந்த ரேக்லா ரிலீஸ்னு. இல்லை நீங்கள் வாங்க எக்ஸ்பிரஷனில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னாரு. இப்போ நிறைய பேர் சொன்னாங்க படம் பார்த்துட்டு ஆக்ஷன் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஏன்னா பொதுவாக வந்து இந்த யதார்த்த சினிமாவில் இருக்கும்போது கமர்ஷியல் சினிமா இல்லை இந்த ஆக்ஷன் லவ் சீக்வன்ஸ்லாம் கூப்பிட மாட்டாங்க, ஒரு பிராண்டடாக அப்படி இது பண்ணுவாங்க. இந்த படம் எனக்கு வேறு ஒரு பரிணாமத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு டைரக்டருக்கு நன்றி சொல்கிறேன். அன்றைக்கி அந்த சண்டை வந்து சொன்னார் பார்த்தீங்களா, அது எங்கள் செழியன் சார் சொல்லுவார், ஒரு படம் நல்லா வர்றதுக்கு நம்ம சண்டை போடுவோம், டைரக்டர் ப்ரொடியூசருக்கு வரும், டைரக்டர் ஹீரோவுக்கு வரும், கேமராமேனுக்கு வரும். ஆனால் அது அன்றைக்கே நைட்டு மறந்துட்டு அடுத்த நாள் நம்ம சீனுக்குள்ளே போயிடணும், ஆடியன்ஸ்க்கு எப்படி பண்ண போகிறோங்கிறது போயிடும் பாரு. அது நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அடுத்த நாள் நான் மறந்துட்டு சரி நம்ம சரி கடந்து போவோம் அடுத்து பண்ணுவோம் போகும்போது தான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஒரு பெரிய காளை மாடு இருந்துச்சு. இன்றைக்கி என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படிங்கும்போது நான் என் கூட வருவாப்புல வெறி முருகேசன், என்னடா முருகேசா காளை மாடு இருக்குது, அது ஒன்றும் இல்லை, வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து காளை அடக்கி மருதநாயக கமல்ஹாசன் மாதிரி அது மேலே ஏறி உட்காந்து போகிற மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டான். சரி நம்ம டேரக்டர்கிட்ட போய் எதாவது கேட்டால் திடீர்னு உண்மையில ஏற்றி விட்டாப்புலன்னா பிரச்சனை ஆகிடும், சரி கொஞ்ச நேரம் பேசாமலே இருப்போம் அப்படின்னா அவனும் நானும் பேசுவேன் அவரும் பேசுகிற மாதிரி இந்த சண்டை போட்ட காதலர் மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு, யார் முதல்ல பேசுறது. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லையா,
நான் தான் முதல் பேசினேன்.
குடும்பம் நடத்தியானுமே. அதனால் அதை பேசிட்டு போது அது நடக்கக்கூடியது தான். நன்றி நன்றி. அது கூட அந்த சன் மாஸ்டர் கூட சொன்னார், நீங்கள் ஏதாவது ஆர்வக்கோளாறு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா எங்கள் யூனியனில் எனக்கு பிரச்சனை ஆகிடும், நீங்கள் பாட்டுக்கு இது யார் ஸ்டன் மாஸ்டர்னு பார்த்துருவாங்க, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, வளர்ந்து வரும்போது சேஃப்டி முக்கியம் அப்படிங்கும்போது தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவர்கிட்டே சொல்லுவேன், இந்த இதெல்லாம் கவனமாக பாருங்கள் அப்படின்னா. ரொம்ப பிடிச்ச படம் அது. நாங்கள் இந்த படம் கஷ்டப்பட்டு எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறத விட இஷ்டப்பட்டு எடுத்தோம். ஏன்னா ரொம்ப இஷ்டப்பட்டு தான் நடித்தது ஒவ்வொரு சீனும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் சீன்லாம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்துருவாப்பில், ரவீனா போக சொல்லிடுவாப்பில், க்ளோஸ்அப் எடுக்கும்போது ஆ என்னை பார்த்து ரியாக்ஷன் கொடுங்க அப்படின்வாப்புல. ஓ ரவீனாவை வந்து நான் பார்த்து உங்களை பார்த்து ரியாக்ஷன் கொடுக்கணுமா, ஆ நினச்சிக்கோங்க அப்படின்னு. வேணா ரமணி தள்ளுங்க, நான் அந்த செவரை பார்த்தே கொடுத்துக்கிறேன்.
அப்படிங்கும்போது ரொம்ப ஆத்மாத்மா ஒர்க் பண்ணி ஸ்பாட்லேயே இளையராஜா சார் இந்தந்த இடத்துல மியூசிக் வரும்னு சொல்லி ரொம்ப பிடிச்சது எனக்கு. வந்து பர்சனலாக வந்து அஹ், அவர் இசைஞானி அவர்கள், அவர் பேர் கூட நம்ம சொல்கிறது எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. நம்ம அவர் இசையில் வந்து, ஏன்னா இன்றைக்கும் வந்து பழைய பாடல்களை ஒரு அவர் ராமராஜன் சார் ராமராஜன் சார் ஆகட்டும், விஜயகாந்த் சார் ஆகட்டும், ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே பழைய பாடல்களை பார்த்தீங்கன்னா அப்படி அழக ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு இளையராஜா சாருக்கு எப்போவுமே ரொம்ப நன்றி. அஹ் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து படம் வந்து இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க படம் வெளியிடுறது கஷ்டம், தேட்டர் கிடைக்கல. அதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்கள் வந்து தரமாக ஒரு படம் எடுத்தீங்கன்னா, நல்ல டைரக்டர்ஸ், நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர், ரொம்ப முக்கியமாக இதை தரமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க, சக்தி சார். அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு அதே மாதிரி செக்கை போட்டு கொடுத்தா போதும், அவர் எல்லாம் பார்த்துக்குவார். இல்லை இல்லை சொல்கிறேன் நான். ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து நிறைய ப்ரொடியூசர் சின்ன படங்கள் எடுத்தால் ரிலீஸ் பண்ண முடியல, தேட்டர் கிடைக்கல, ஓடிடி போகல அப்படிங்கிற இந்த குற்றச்சாட்டு வர்றதுக்கு காரணம் படம் தரம் இல்லாமல் இருக்கிறது தான். அது தரம் இல்லாத காரணம் வந்து டைரக்டர்ஸ் தான் மெயின். ஏன்னா ஒரு படம் வந்து என்ன தான் ஹீரோவாக இருந்தாலும் டைரக்டர் தான் மெயின், ரைட்டர், இந்த ரெண்டு பேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தரமான படத்தை எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கு ஒன் வே மாதிரி அவர் தான் இருக்கார். சக்தி சார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த படத்தை எப்படி கொண்டு போய் எந்த நாளில் டேட் உட்பட அவங்க கவனிக்கிறாங்க, எந்த டேட்டு, எந்த ஷோ, எந்த ஊரில் எப்போ இதாகணும், எப்படி போஸ்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா அவரே உட்காந்து அவங்க டீமே உட்காந்து போஸ்டர் டிசைன் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப இறங்கி வேலை செஞ்சாங்க. அது உண்மையை சொல்ல போனோன்னா நம்ம பணத்துக்காக வேலை செய்கிறத விட மனதுக்காக வேலை செஞ்சாங்க. அதனால தான் இன்றைக்கும் வந்து இப்போ சக்தி சார்னு சொல்லும்போது நான் ஒரு பேச்சுக்கெல்லாம் சொல்ல, உண்மையிலே அந்த பிராண்டு வந்த உடனே அந்த படம் வந்து கவனிக்கப்படுது ஆடியன்ஸ் மத்தியில், ப்ரெஸ்ஸில். இப்போ ஒரு யூடியூபர்ஸ் வந்து பார்க்கும்போது கூட அப்படியா அப்படிங்கும்போது கவனிச்சாங்க. அது சக்தி சாருக்கு மிக்க நன்றி.
ரிஸ்க் எடுத்து தான் பண்ணேன். எனக்கு அன்றைக்கே அம்மா திட்டிட்டு இருந்தாங்க, ஏன் இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு. But I want thank you press and media and thank you Sakthi sir. First of all, two thousand நைன்டீனில் பண்ண படம் இது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குன்னா it's because of you. And Ramachandran sir, I believe நான் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நல்ல கதையாக இருந்தது நரேட் பண்ணும்போது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் ஷூட் பண்ணியிருக்காரு. படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆகுது. இது அவர் சொன்ன மாதிரி தான், இது ப்ரெஸ் அண்ட் மீடியா கையில் மட்டும்தான் இருக்குது. Because எல்லாருமே குட்டி குட்டி ஆர்டிஸ்ட் அண்ட் டைரக்டருக்கு ஃபஸ்ட்டு படம். ஸோ உங்களோட சப்போர்ட் இதுக்கு ரொம்ப தேவை. அவர் ரத்தம் சதை போட்டு, அது it's not just a line, அது அது உண்மைதான். Because நான் பார்த்துருக்கேன். அண்ட் நானும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் ஐயோ என்னடா இது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. Because ஒரு ஒரு கம்ஃபர்ட்டுமே இல்லாமல் ஒரு caravan is is secondary, but basic needs கூட கொஞ்சம் இடிச்சுது. ஸோ I thought சரி ஓகே பண்ணிடலாம், முடிச்சிடலாம். ஏன்னா எவ்ரிடே வந்து ஒரு ஒரு வீட்டில் அந்த அந்த தெருவில் அந்த ஊரில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஆஃப்டர் பாயிண்ட் அது ஜாலி ஆகிடுச்சு. ப்ரொடக்ஷன்லாம் சாப்பாடு வேணாம், அங்கேருந்து இட்லி கறி குழம்பு இன்னைக்கு வருது, இன்னொரு வீட்டிலேருந்து கூழ் வருது, இன்னொரு வீட்டிலேருந்து சம்திங் அது அதர் எவ்ரிடே அது அது ஒரு ஃபன் டைப் ஆயிடுச்சு. So I enjoy shooting after point. And அந்த அந்த கிராமத்து மக்களும் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருந்தாங்க அந்த டைமில். ஸோ எல்லோரும் படம் தேட்டரில் பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் each and everybody, not just me. And ஒரு நாள் நான் ஷூட் போகும்போது சந்தோஷ் அந்த ஃபயர் இது சீன் பார்த்துருப்பீங்க, அது டூப் இல்லாமல் தானே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவரும் அந்த ரிஸ்க்லாம் ரொம்ப போட்டு பண்ணிட்டு தான் இந்த இந்த லெவலுக்கு வந்திருக்கு. So everybody please support. And ஆடியன்ஸுமே சின்ன படம் இது ஓடிடியில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காமல் தியேட்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் சொன்ன மாதிரி தான் பெரிய படம் it is always a success, எப்படினாலும் அது ரெக்கவர் ஆகிடும். பட் சின்ன படங்கள் உங்களோட சப்போர்ட்டில் தான் இருக்குது. So please everybody watch in theatres. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.